வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். நம்மளோட லேர்னிங் சீரீஸில் இதுக்கு பேர் வந்து டிஸ்கவுண்டட் கேஷ் ஃப்ளோ மெத்தட்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா டிசிஎஃப். இந்த டிசிஎஃப் அப்படின்றது என்னன்னா, இப்போ உங்கள்கிட்ட ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தில் ஒரு சர்டன் நம்பர் ஆஃப் பழமோ இலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பணம் காய்க்கிற மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சர்டன் நம்பர் ஆஃப் அமௌண்ட் உங்களுக்கு இந்த மரத்துலேருந்து வருது. இன்னும் 10 வருஷம் கழித்து இந்த மரம் வந்து இன்னும் எவ்வளோ பணம் கொடுக்கும், அந்த அந்த அதை பேஸ் பண்ணி இப்போது நான் எவ்வளோ காசு கொடுத்து இந்த மரத்தை நான் வாங்கலாம், அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது தான் இந்த டிஸ்கவுண்ட் கேஷ் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல வந்து இந்த மரம் வந்து இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ இலை விழ போகுது அப்படின்றத நான் முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கு பேர் தான் ஃப்யூச்சர் கேஷ் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. ஸோ கேட்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், பட் ஆனால் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஜஸ்ட் இதில் வந்து எவ்வளோ பணம் உங்களுக்கு வரப்போகுதுன்றது மட்டும் கிடையாது, ஃப்யூச்சர் கேஷ் ஃப்ளோன்றது மட்டும் கிடையாது. இதுக்கு டைம் வேல்யூ இருக்குது. டைமுக்கும் நம்ம வேல்யூ கொடுக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த டைம் வேல்யூ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் டிஸ்கவுண்ட் ரேட். ஸோ ஒரு டிஸ்கவுண்ட் ரேட் கொடுத்து நம்ம அதை ப்ரொடிக்ட் பண்ணணும். இந்த டிஸ்கவுண்ட் ரேட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா, இதை வச்சு கண்டுபிடிக்கும் போது இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிற அந்த பணத்தோட மதிப்பு இப்போ எவ்வளோ அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இது பர்டிகுலர் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இதில் உங்களுக்கு ஒரு ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு வழி. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வழி, ஈஸியான வழி. ஓகேங்களா? பார்க்க காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறோம். இதை யூஸ் பண்ணி நீங்கள் பல விஷயங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Mindful Finance. இந்த டீட்டெயில்டாக இதை நம்ம பார்ப்போம். கொஞ்சம் பார்க்குறதுக்கு காம்ப்ளிகேட் மாதிரி இருக்குங்க, ஆனால் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லாம் காட்ட போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்து நீங்களாக ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக் பிக் பண்ணுறதுல வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. நம்ம பழைய மெத்தட்லாம் இருக்குது, ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். Peg method, Graham's formula use பண்ணியிருக்கிறோம், பிஇ மெத்தடை வச்சு பார்த்துருக்கோம், பிபி மெத்தட் பார்த்துருக்கோம். இதெல்லாம் காம்பினேஷன். இது அடுத்து ஒன்று பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு different types of method, different type of evaluation method, ஒரு பர்டிகுலர் கம்பெனியோட வேல்யூவேஷன் கண்டுபிடிக்கிறது. இப்படி பல மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக்கை வாங்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த டெம்ப்ளேட். ஓகேங்களா? நான் இந்த கூகுள் ஷீட் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பேசிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஏரியா பார்ப்போம். ஓகேங்களா? நான் எடுக்க போகிற எக்ஸாம்பிள் வந்து டிசிஎஸ். நான் இந்த எதுவுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணல, நான் ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் தயவுசெய்து உங்கள் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் போடுற அந்த கமெண்ட்னால தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு வீடியோஸ்லாம் என்னால் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம் நம்ம.
ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு வருஷமும் லாஸ்ட் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்க போகிறோம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எவ்வளோ இருந்துச்சுன்னு நம்ம லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் போட்டாலே போதும். பட் மோர் டேட்டா இருந்துச்சுன்னா எவ்வளோ டேட்டா இருக்கோ அவ்வளோ வச்சு நம்ம பண்ணலாம். ஒன்றும் அது ஒன்றும் தப்பு கிடையாது. இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா screener.in போகணும். screener.in போயிட்டு நீங்கள் டிசிஎஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு இது வந்துடும். டாடா கன்சல்டன்சி பார்த்துக்குங்க. இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணி வாங்க, கேஷ் ஃப்ளோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேஷ் ஃப்ளோ செக்ஷனில் cash from operating activity, cash from investing activity. நீங்கள் operating activity minus investing activity பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்துடும். அதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போ 2024 எடுப்போம். 2024 கேஷ் ஃப்ளோ பாருங்கள், 44,338 மைனஸ் 6,091. ஓகேங்களா? இதை போட்டால் இந்த வருஷத்துக்கான ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ என்னன்னு உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி 2023 என்ன இருக்குது? 41,965 மைனஸ் 548, 965 மைனஸ் 548 போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ கிடச்சிரும். ஸோ அப்படியே நீங்கள் எல்லாத்துக்கும் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எடுத்துருங்க. இப்போ இதோட க்ரோத், அதாவது எவ்வளோ க்ரோத் ரேட்டில் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ முன்னாடி வளர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சிஏஜிஆர் ஃபார்முலா மாதிரி, அதாவது 2019 வந்து கரண்ட் இயர்னா 2019 year minus 2018 year divided by the current year 2019 year, அதான் C4 minus B4 divided by B4 போட்டிங்கன்னா அந்த வருஷம் அந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட க்ரோத் ரேட் என்னன்னு கிடைக்கும். அதே மாதிரி இதில் வந்து 2020 மைனஸ் 2019 டிவைடட் பை 2020 அப்படி போட்டிங்கன்னா அந்த வருஷத்துக்கான இது கிடைக்கும். அப்படியே நீங்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் நீங்கள் அதோட க்ரோத் ரேட், இந்த க்ரோத் ரேட்டில் தான் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஆவரேஜ் க்ரோத் ரேட் கண்டுபிடிக்கணும். ஆவரேஜ் க்ரோத் ரேட் என்ன ஃபார்முலா? ஜஸ்ட் இதை போட்டு ஆவரேஜ் ஆஃப் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் க்ரோத் ரேட் இங்கே கிடைச்சிரும். இப்போ இதோட ஆவரேஜ் க்ரோத் ரேட் வந்து 15%. நம்ம அப்படியே வந்து 15% எடுத்து நம்ம போட முடியாது. என்ன வேணாலும் நடக்கலாம், கூடவும் வரலாம், குறைச்சும் வரலாம். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக கேர்ஃபுல்லாக நம்ம பிக் பண்ணுவோம். ஸோ நம்ம ஃபியூச்சரில் வந்து 10% இந்த கேஷ் ஃப்ளோ போகும்னு சொல்லி நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இயர், அதாவது 2025 கேஷ் ஃப்ளோ என்ன இருக்கும் அப்படின்றதுக்கு ஃபார்முலா என்னன்னா, அதாவது H4 current இயரோட cash flow multiply by 1 plus growth rate போட்டிங்கன்னா உங்களுக்கு 2025ஓட க்ரோத் ரேட் கிடச்சிரும். அதாவது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ கிடச்சிரும். க்ரோத் ரேட்டு ஃப்ரீ கேஷ் flow கிடச்சிரும். அதே மாதிரி 2026 வந்து 2025ஓட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வச்சுக்கிட்டு நம்ம ஃபார்முலா, அதாவது B12 into 1 plus H6 போட்டோம்னா 2026ஓட கேஷ் ஃப்ளோ கிடச்சிடும். அதே மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு 9 வருஷத்துக்கு கேஷ் ஃப்ளோ போட்டுடலாம். அப்படி இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் இப்படி போயிட்டு இருக்காரு. நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியாது இந்த மாதிரி 10 வருஷத்துக்கு மேலேயும் இப்படி இந்த கம்பெனி வந்து இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி க்ரோத் கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. எது வேணாலும் நடக்கலாம், கம்பெனியை மூடிட்டு கூட போகலாம். ஸோ அதனால் டெர்மினல் வேல்யூன்னு சொல்லி ஒன்று நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த டெர்மினல் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம 2 பேராமீட்டர்ஸ் தேவை. ஒன்று வந்து பெர்பச்சுவல் க்ரோத், ஒன்று வந்து டிஸ்கவுண்ட் க்ரோத். பெர்பச்சுவல் க்ரோத் அப்படின்றது என்னன்னா, நம்மளோட கண்ட்ரியை வந்து எந்த ரேட்டில் க்ரோ ஆகிட்டு இருக்குது, அதாவது ஜிடிபி என்ன ரேட்டில் க்ரோ ஆகிட்டு இருக்கு, இல்லை எஃப்டியோட ரேட் ஆஃப் ரிட்டர்ன் என்ன. ஸோ அதை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பர்சன்டேஜ் நம்ம டிசைட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து நான் பெர்பச்சுவல் க்ரோத் ரேட் வந்து 5% சொல்லி அசைன் பண்ணியிருக்கேன். டிஸ்கவுண்டட் க்ரோத் ரேட், அதாவது இன்னும் 10 வருஷம் கழிச்சு டீ ஒரு நீங்கள் ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது 2010க்கு போவோம். 2010இல் டீ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அதோட ரேட்டு 10 ரூபா. 2020இல் அந்த டீயோட விலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்ப்பீங்களா? அப்போ வந்து அதோட ரேட் வந்து 20 ரூபாய் அப்படின்னு சொல்லி அசியம் பண்ணுறோம். இந்த 20 ரூபா டீ வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2010இல் வந்து அதோட விலை வந்து 10 ரூபா, ரைட்டுங்களா? ஸோ இது எந்த ரேட்டில் இது க்ரோ ஆகிட்டு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதா இந்த டிஸ்கவுண்ட் க்ரோத். இன்னொரு ஈஸியாக நான் சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்க. லோன் வாங்கும்போது அதோட ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு 6% வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்கான லோன், அது 6% வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 7%, 8%, 9% நீங்கள் ப்ராஃபிட் பண்ணணும். அப்போ தான் இந்த 6%க்கான லோனை வந்து இஎம்ஐ நீங்கள் உங்களால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் கட்ட முடியும். மிச்சம் 2% உங்களுக்கு ப்ராஃபிட்டாக நிற்கும். இல்லாட்டினா உங்களுக்கு லாஸில் இருக்கும். அப்போது என்ன பர்சன்டேஜில் க்ரோ ஆகணும்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அதைத்தான் நம்ம வந்து டிஸ்கவுண்ட் ரேட்னு சொல்கிறோம். நான் வந்து 12% க்ரோ ஆகும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த கம்பெனி வந்து 12 வருஷத்தில் 12% க்ரோ ஆக போகுது. ஸோ இப்போ வந்து 12% கழிச்சு என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸை நான் கொடுக்க ரெடியாக இருக்கிறேன் அப்படின்றது தான் இதோட லாஜிக், ஓகேங்களா? ஸோ டிஸ்கவுண்ட் க்ரோத் வந்து 12%. இப்போ டெர்மினலோட ஃபார்முலா என்னன்னா, கடைசி cash flow multiplied by 1 plus perpetual growth divided by discount growth minus perpetual growth. அது போட்டிங்கன்னா உங்களுக்கு டெர்மினல் வேல்யூ கிடச்சிரும், ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ இதெல்லாம் வந்து ஃபியூச்சர் வேல்யூஸ். இப்போ இதை வந்து அந்த பர்டிகுலர் வருஷத்தில், அதாவது 2025 உள்ள ரேட் வந்து இப்போ வந்து அதோட ரேட் எவ்வளோ இருக்கும்? இப்போ 2025 நம்ம வந்து 42,000 சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அந்த 42,000 இப்போ அதோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் ஃபார்முலா வந்து B12, அதாவது இந்த cash flow divided by 1 plus K16, அதாவது நம்மளோட இந்த discounted growth rate to the power of n என்றது number of years. So first year வந்து B12, okay, 1 வரும், ஓகேங்களா? அப்படி போடும்போது உங்களோட கரண்ட் ரேட் வந்து இப்போதைக்கு ப்ரெசென்ட் வேல்யூ 42,000ன்றது வந்து இப்போ வந்து 37,000 இருக்கும். அதே மாதிரி 2026 பார்த்தீங்கன்னா ஃபார்முலா என்னன்னா, ஃபியூச்சர் கேஷ் ஃப்ளோ, அதாவது 46,278 divided by 1 plus discounted growth rate to the power of 2. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வருஷத்துக்கானதுக்கும் அதே மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்துடலாம். So present value of the future value கண்டுபிடிச்சிட்டிங்க இப்போ நீங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஃபார்முலாக்கு வருவோம். டிசிஎஃப் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாக்கு வருவோம். சம் ஆஃப் எஃப்சிஎஃப், அதாவது இந்த ஃபியூச்சர் கேஷ் ஃப்ளோ எல்லாத்தையும் கூட்டி வர்றது sum of FCF. Cash and cash equivalent. இப்போ திரும்ப வந்து நம்ம ஸ்க்ரீனர் போவோம். பேலன்ஸ் ஷீட்டில் பாருங்கள். பேலன்ஸ் ஷீட்டில் இந்த அதர் அசட்ஸ்க்குள்ளே கேஷ் ஈக்குவலன்ஸ்னு ஒன்று இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 13,286. ஸோ இந்த இடத்துல வந்து 13,286 போடுங்க. டோட்டல் டெட், இந்த கம்பெனி வந்து ஆல்மோஸ்ட் டெட் ஃப்ரீன்னு. ஸோ நான் வந்து ஜீரோன்னு இந்த இடத்துல அசியூம் பண்ணியிருக்கேன் இப்போதைக்கு, ஓகேங்களா? ஈக்விட்டி வேல்யூவோட ஃபார்முலா என்னன்னா, sum of future cash flow plus cash and cash equivalent minus debt. அது போட்டிங்கன்னா உங்களோட ஈக்விட்டியோட வேல்யூ கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ ஷேர்ஸ் அவுட்ஸ்டாண்டிங்னு ஒன்று. ஷேர்ஸ் அவுட்ஸ்டாண்டிங்கிறது திரும்ப நம்ம போவோம். இந்த பேலன்ஸ் ஷீட்டில் இந்த ஈக்விட்டி கேபிட்டல்னு ஒன்று இருக்கும் பாருங்க, பார்த்தீங்கன்னா 362, அதுதான் உங்களோட ஷேர்ஸ் அவுட்ஸ்டாண்டிங். இப்போ டிசிஎஃபோட ஃபார்முலா என்னன்னா, equity value divided by ஷேர்ஸ் அவுட்ஸ்டாண்டிங் அது போட்டால் எனக்கு டிசிஎஃபோட வேல்யூ கிடைக்கும். இப்போ எவ்வளோ? 2109. டிசிஎஸோட கரண்ட் ப்ரைஸ் என்ன? 3851. ஆனால் நமக்கு வர்ற ப்ரைஸ் என்ன? 2109. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆல்மோஸ்ட் 1800, ஆல்மோஸ்ட் 2000 ருபீஸ் ஜாஸ்தியாக ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்படின்னா இது வந்து ஓவர் ப்ரைஸ்ட் அப்படின்னு சொல்லி இந்த ஃபார்முலா மூலமாக நமக்கு தெரியப்படுத்துது. ஸோ இதுதான் DCF method using free cash flow. இப்போ இதே மெத்தடை நான் எக்ஸல் ஷீட்டில் போட்டேன். இது எதுக்கு போட்டிருக்கேன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும், உங்களுக்கு முதல்ல இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு இந்த ஃபார்முலா போட்டிருக்கேன். இது கஷ்டமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு டூல் காட்டுறேன். அதாவது finology.in போனீங்கன்னா அதில் கால்குலேட்டர்ஸ்னு ஒன்று இருக்குது. அதில் போயிட்டு கீழே வந்தீங்கன்னா டிசிஎஃப் கால்குலேட்டர்னு இருக்கும். அங்கே போங்க. இந்த இதில் உங்களுக்கு டேட்டா ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொடுத்துரும். இப்போ இனிஷியல் எஃப்சிஎஃப், அதாவது என்னென்னா இந்த இப்போ கரண்ட் எஃப்சிஎஃப் 38,247, அதை எடுத்து காப்பி பண்ணிடலாம். ஓகேங்களா? டிஸ்கவுண்ட் ரேட், நம்ம டிஸ்கவுண்ட் எவ்வளோ பிளான் பண்ணோம்? 12%. ஸோ நம்ம 12%. க்ரோத் ரேட் வந்து நம்ம மாடரேட்னு அசியூம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 6, அதாவது 6 to 10 years long டேர்மில் வந்து அதுவும் மாடரேட் வச்சுக்கலாம். டெர்மினல் ரேட் வந்து நம்ம எவ்வளோ? 5% வச்சுருந்தோம். பெர்பெச்சுவல் க்ரோத் வந்து 5%. ஸோ 5% வச்சுக்கலாம். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், மார்க்கெட் கேப் எவ்வளோ? 13,000. இதுதான் market capitalisation. Current share price which is 3,851. Net debt வந்து 0ன்னு போட்டால் சம்டைம் இதில் எரர் அடிக்கும். ஸோ 1 சும்மா போட்டுக்கலாம். மார்ஜின் ஆஃப் சேஃப்டி வந்து நான் 10 போட்டுக்கிறேன். இல்லை, இப்போ கால்குலேட் பண்ணால் டிசிஎஃப் வேல்யூ பார்த்தீங்களா 2282 வித் மார்ஜின் ஆஃப் சேஃப்டியோட 2054ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் டிஸ்கவுண்ட் கேஷ் ஃப்ளோட வேல்யூ. இந்த டூல் மூலமாக சொல்லுது. நம்மளோட ஃபார்முலாவில் நம்மளோட ஷீட்டில் 2109, ரெண்டுக்கும் நடுவில் ஒரு நம்பர் நமக்கு கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ எது யூஸ் பண்ணணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு டிசிஎஃப் மெத்தட்னா என்ன, அது எதுக்காக பண்ணுறோம், இது மூலமாக உங்களுக்கு எப்படி ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் பண்ணுறது அப்படின்றது ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டாக் ஒரு கம்பெனி வாங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட பழைய மெத்தட்ஸ்லாம் யூஸ் பண்ணி இதுவும் ஒரு மெத்தட், இதுவும் வச்சு நீங்கள் போட்டு பார்த்து எது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு இன்ஃபார்ம்ட் டெசிஷனாக எடுங்க. எதுவுமே வந்து ஒரு அவசரத்தில் யாராவது சொன்னாங்க அப்படின்னு சொல்லி போய் ஒரு ஸ்டாக்கை போய் வாங்காதீங்க. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.